தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் ஓட்டு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? திமுகவின் ஓட்டு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? சீமான் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக ஒரு இமாலய ஒரு கட்சி என்று மக்களிடம் ஒரு மாயையை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த மாயையினால் இன்றைக்கு பல தலைவர்கள் திமுகவை கண்டு அஞ்சுகிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் திமுகவை ஒன்று சேர்ந்து வீழ்த்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஏதோ திமுக ஒரு பெரிய இமாலய கட்சி மாதிரி, ஒரு மிகப்பெரிய அரக்கன் மாதிரி, எல்லாமே சேர்ந்து நம்ம போராடணும், வீழ்த்தணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள், திமுகவின் வாக்கு சதவீதம் வெறும் 12% தான் என்று தெரிவித்துள்ளார். திமுகவின் வாக்கு சதவீதம் வெறும் 12% தான் என்று பரபரப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கேள்வியை எழுப்பியுள்ளது. உண்மையிலே சொல்லப்போனால் திமுகவின் வாக்கு வங்கி 12% தான். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், ஜனதா தளம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் இணைந்து போட்டியிட்டன. 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் வெறும் 22% வாக்குகள் தான் திமுக கூட்டணி பெற்றது. திமுக கூட்டணியே ஒட்டுமொத்தமாக 22% வாக்குகளைத்தான் பெற்றது. அதில் திமுகவின் வாக்கு உண்மையிலேயே 12லிருந்து 15% தான் இருக்கும். அதுதான் உண்மை. இப்போ அதை விட மோசமாக இருக்கும். 12% இல்லாட்டினா 15%க்கு மேலே போகவே போகாது. அதனுடைய கூட்டணி கட்சிகள் தயவு மற்றும் அந்த தேர்தல் நேரத்தில் எழுகின்ற அலை காரணமாகத்தான் இந்த வாக்குகளை திமுக பெறுகிறது. சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார், திமுக எதிர்த்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் போராட முடியும், ஒன்று சேர்ந்து தான் வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு திமுக ஒன்றும் கொம்பன் அல்ல என்று தெரிவித்துள்ளார். எல்லாரும் சேர்ந்து தான் திமுகவை வீழ்த்தணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு ஆள் தனித்து நெஞ்சு போட்டியிட்டு எதிர்த்தாலே போதும், திமுக வீழ்த்துரும். அதுதான் உண்மை. ஒரே ஒரு ஆள் எதிர்த்து போட்டிக்கிட்டால் போதும், திமுக வீழ்ச்சி அடைஞ்சிரும். அதுதான் உண்மை. இன்றைக்கி திமுகவுடைய வாக்கு சதவீதம் 12% சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி வாக்கு சதவீதம் 8%. நமக்கும் திமுகவுக்கும் வெறும் 4% வாக்குகள் தான் வித்தியாசம். கூடுதலாக இந்த காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, அப்புறம் இந்த அல்லக்கைகள், இவங்களாம் ஒன்று சேர்ந்து தான் இன்றைக்கி திமுக வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே திமுகவின் வாக்கு 12% தான். நாம் தமிழர் கட்சி வாக்கு 8% என்பது மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று 30லேருந்து 35 வாக்கு சதவீதம் அதிகரிக்க போகுது. இது திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை தரப்போகுது. இன்றைக்கி சீமான் அவர்கள் போட்டு உடஸ்டாப்பில் திமுகவுடைய ஓட்டு சதவீதம் வெறும் 12% தான். இனிமேல் மருந்து குடிச்சு செத்துருவாங்க திமுக காரங்க.